தமிழக முதல்வர் கொடைக்கானல் பயணம் போயிருக்காரு, கோல்ஃப்லாம் விளையாடுறாரு, இது எப்படி பாக்குறீங்க?
அவர் நல்லா கூலாக இருந்துட்டு வரட்டும், அவ்வளோதான். அதான் தான் நம்மளுடைய இது. அதில் ஃபேமிலியோட தனியாக போயிருக்காரு. எது கொட்டிலாம் சொல்ல நான் விரும்பலை. பொதுவாக அதை யாருமே இது எல்லாருக்குமே. இதே நேரத்தில் எங்கள் அம்மா வந்து கொடநாடு போகும்போது அன்னைக்கு இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இங்கே கும்பு எரியுது, குடல் கருகுது, ஊட்டி ஒரு கேடா அப்படின்னு தான் கலைஞர் அவர்கள் அதெல்லாம் அறிக்கை கொடுத்தார். அது மாதிரிலாம் நாங்கள் மோசமாக எல்லாம் சொல்ல மாட்டோம். எங்களை பொறுத்தளவுக்கு அவங்க குடும்பத்தோடு போகிறாங்க, அது ஃபேமிலியோடு அவர் ரன் பண்ணுறாரு, அவர் முதலமைச்சர், அவருக்கும் குடும்பம் இருக்குது, அவர் குடும்ப தலைவன் என்ற முறையில் போகிறார். இதையெல்லாம் நாங்கள் வந்து இதை அரசியல் பண்ண விரும்பலை. ஆனால் அதே நேரத்தில் அவங்க செஞ்சாங்களா அப்படின்றத பார்க்கணும். எங்கள் அம்மா அந்த கொடைக்கானல் அந்த ஊட்டி போனதை, கொடநாடு போனதை கேலி கிண்டல் செஞ்சவங்க தான் திராவிட முன்னேற்றத்துக்கு கழகத்துக்காரங்க. இதே நேரத்தில் எங்கள் அண்ணன் இருந்திருந்தார், புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தால் இதைத்தான் சொல்லுவாங்க. இங்கே வெப்ப சலனத்தாலும் இன்னைக்கு மக்கள் வாடிக்கொண்டிருக்கிறார்கள், இவர் மட்டும் குழு குழு ஏசியில் தேவையா, குழு குழு கொடைக்கானல் இயற்கை அனுபவிக்கணுமான்றெல்லாம் சொல்லுவாங்க. நாங்கள் சொல்லலை, அப்படி அவங்க திமுக சொல்லுவாங்க என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.